Aposthala Thirusabaiyiliருந்து சகோதரி வசந்தி. இப்பொழுது நாம் மத்தேயு 3வது அதிகாரம் 8வது வசனத்தை குறித்து இப்பொழுது பார்க்க போகிறோம். மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். மனம் திரும்பினால் மட்டுமே கனிகளை கொடுக்க முடியும். அந்த மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை நாம் கொடுக்கிறோமா என்பதுதான் முக்கியம். கனி கொடுத்தல் என்பது ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு காலகட்டத்தில், ஏதோ ஒரு நேரத்தில் கொடுப்பதல்ல. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் தேவனுக்கு கனி கொடுத்து வாழ வேண்டும். தேவன் இதில் தான் பிரியமாய் இருக்கிறார். கலாத்தியர் 5வது அதிகாரம் 22, 23 வசனத்தில் இப்படியாய் பார்க்கிறோம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. இந்த 9 வகையான கனிகளை நாம் பார்க்கிறோம். இந்த கனிகளை நாம் எப்படி கொடுக்க முடியும்? கர்த்தருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும் பொழுதும் ஆவியானவருடன் இணையும் பொழுதும் நாம் கனிகளை கொடுக்க முடியும். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். மிகுந்த கனிகளை கொடுப்பதன் மூலம் நம்முடைய பிதாவானவர் மகிமைப்படுவார். நாமும் அவருடைய சீஷராய் மாறுவோம். கனி கொடுக்காத எந்த மரமும் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஒரு தேவ மனிதர்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? எந்த ஒரு மனிதன் மிகுந்த கனிகளில் நிலைத்திருக்கிறானோ அவனே தேவ மனிதன். கனி கொடுக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். மனம் திரும்புதல் என்பது நம்முடைய வாழ்க்கையின் மூலம் நாம் மனம் திரும்பியிருக்கிறேன் என்று நிரூபித்து காட்டுவது. மனம் திரும்புதலுக்குரிய பிரதிபலிப்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். கர்த்தரிடம் கேட்போமா, அனுதினம் இந்த நற்கனிகளால் என்னை நிரப்புங்க, இந்த கனிகளால் என்னை அலங்கரிங்க, நாம் கனி தரும் மரமாக மாற வேண்டும் என்று வாஞ்சையோடும் தாகத்தோடும் கர்த்தரிடம் கேட்கும் பொழுது அதை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.